Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமது தாய்மொழியான தமிழை கற்றுக்கொள்வோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி தமிழில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், ஆயுத எழுத்து, இது மூணையும் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உயிரெழுத்துக்கள் பார்க்கலாம். உயிரெழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் பனிரெண்டு. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இது பனிரெண்டும் தான் வந்து உயிரெழுத்துக்கள்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு வந்து ஆயுத எழுத்து பார்க்க போகிறோம். ஆயுத எழுத்து என்னன்னு பார்த்திங்கன்னா, ஒரே ஒரு எழுத்து தான் வந்து ஆயுத எழுத்துன்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து அக்கு. அக்குங்கிறது தான் வந்து ஆயுத எழுத்து. மொத்தம் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, ஆயுத எழுத்து ஒன்று. அடுத்தது மெய்யெழுத்துக்கள் பார்க்க போகிறோம். மெய்யெழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா பதினெட்டு இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈயு, இர்ரு, இல்லு, இவ்வு, இள்ளு, இல்லு, இர்ரு, இன்னு. பதினெட்டும் வந்து மெய்யெழுத்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you friends.